அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிர் வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனுபக்கும் வ மன் யுதியுல்லாஹ வ ரசூலுஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. யா அய்யுஹன் நாசு இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வபஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ தஸாஅலுன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹு கான அலைக்கும் ரகீபா. இன்ன அஸ்தகல் ஹதீஸி கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதீ ஹதீ முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ குல்லு முஹ்தஸின் பிதா குல்லு பிதத்தின் லாலா குல்லு லலாலத்தின் ஃபின்னார். அல்ஹம்துலில்லாஹ். இந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய மாபெரும் அல்லாஹ்வையும் கிருபாலையும் கிருபையாலையும் இந்த சூழலை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உருவாக்கி கொடுத்துருக்கிறோம். அல்லாஹ்வுக்கே எல்லாம் புகழும். என்னுடைய பழைய பேர் நம்பி நாராயணன். பிசாத்து வந்து என்னுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அப்துல் ரஹ்மான். எனக்கு திருநெல்வேலி மாவட்டம் களக்காடு. நான் வந்து பார்த்தீங்கன்னா களக்காடில் பார்த்தீங்கன்னா தேவர கம்யூனிட்டி. ஏன் அந்த கம்யூனிட்டியை மென்ஷன் பண்ணுறோம்னா திருநெல்வேலி கூட மக்களுக்கு தெரியும். அங்கே என்ன அதிகமாக ஜாதி நிறைந்த ஏரியா தான் அந்த அந்த விஷயம். ஒரு விஷயம்னா அதனால தான் அந்த அதை நம்ம மென்ஷன் பண்ண நோக்கம், மற்றபடி வேறு எந்த நோக்கம் இல்லை. என்னை கவர்ந்த இஸ்லாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாம் கொஞ்சம் கவனமாக கவனிங்க. ஜஸ்ட் என்னென்னா இது வந்து நிறைய பேர் எவ்வளோ பார்ப்பாங்க, எவ்வளோ மக்களுக்கு பார்த்தீங்கன்னா படைச்ச இறைவன் யாருன்னு தேடிட்டு இருக்கிறாங்க, எவ்வளோ மக்கள் சிந்திச்சுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அந்த படைச்ச இறைவன் வழிகாட்டுதல் இல்லாமல் இந்த மனித சமுதாயம் என்ன பண்ண முடியாது, நிம்மதியாக வாழ முடியாது. ஓகேவா? இந்த படைப்பின் நோக்கத்தை தெரியும்னா இந்த மனிதர்களை படைச்ச படைச்ச இறைவன் சொன்னாதான் அவனுக்கு தான் தெரியும் என்ன நோக்கத்துக்காண்டி நம்மளை படைச்சான். ஓகேவா? அது நான் என்ன உணர்ந்தேன் இந்த இஸ்லாத்தில், அதை அவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஸ்டோரியாக இல்லாமல் நம்மளும் இது உணரணும், மற்ற மக்களுக்கு நம்ம வாழ்க்கையினூடாக வாழ்ந்து இந்த இஸ்லாத்தை எடுத்துக்கொண்டு போய் சேர்க்கணும் தான் நோக்கமே தவிர ஏதோ கூப்பிட்டாங்க, ஏதோ வந்தோம், ஏதோ நான் பேசுனதுக்காண்டி நான் வரல. உன்னோட கான்செப்ட் அது இல்லை.
இது இந்த இஸ்லாத்தை நம்ம ஏற்றுக்கொண்டோம்னா எப்ப நான் ஏற்றுக்கொண்டனோ எனக்கு பொறுப்பாகுது. என்ன எனக்கு பொறுப்பாகுது? நான் அல்லாஹ்வும் தூதரை பின்பற்றி நான் மற்ற மக்களுக்கு என்ன பண்ணும், இந்த இஸ்லாத்தின் பக்கம் அழைக்க வேண்டிய பொறுப்பாகுது. இது அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட, இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு முஸ்லீம்களுக்கும் என்ன, இது ஒரு மிகப்பெரிய ஒரு கடமை, ஒரு பொறுப்பு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாரும் நினைக்கக்கூடிய, மேக்சிமமான மக்கள் நினைக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். எல்லாரும் கொஞ்சம் அதாவது சிந்தனை எங்கே இருக்கட்டும். அதாவது ஒரு விஷயம் என்னன்னா, நிறைய விஷயம் நம்ம நிறைய டைம் நம்ம கேட்டிருப்போம், அப்படிதானே? கேட்ட விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளை வாழ்க்கையில பெரும்பாலும் ஒரு பாதிப்பு ஏற்படுத்தியிருக்காது. காரணம் என்னன்னா, இந்த காதில் வாங்கிட்டு இந்த காதில் விட்டுருவோம். எப்போ ஒரு விஷயம் உள்ளத்துக்குள்ள போகுதோ, அதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், அவர்கள் கண்ணிருந்தும் குருடர்கள், காதிருந்து செவிடர்கள், உள்ளம் இருந்தும் சிந்திக்காதவர்கள். அப்படி உள்ளம் இருந்து சிந்திக்காத, உள்ளத்தால உணர சொல்றான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. இந்த நல்ல உபதேசத்தை கேட்டு அதை உணர சொல்றான். ஏன்னா எப்பவும் உள்ளத்தால் நம்ம உணர்வோமோ அப்பதான் நம்ம செயல்பட ஆரம்பிப்போம். ஒரு உள்ளத்தில் ஒரு விஷயம் போகாத வரைக்கும் என்ன பண்ண முடியாது, அது செயல்பட முடியாது. ஓகேவா? அப்போ பெரும்பாலான மக்கள் நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இஸ்லாத்தை குறித்து பார்த்தீங்கன்னா, இஸ்லாம்னா தீவிரவாதமாக இருக்கும், பெண்களை அடிமைப்படும் அடிமைத்துவப்படுத்தக்கூடிய விஷயம் தான் பெரும்பாலும் மக்கள் இருக்கக்கூடிய விஷயம். ஓகேவா? இதான் முக்காவாசி மக்களுடைய நிலைப்பாடு. இதுதான். நானும் அதில் தான் இந்த நானும் வந்து மாற்றியது கிடையாது. நம்மளும் என்ன அதில் நானும் அதில் தான் இருந்தேன். இஸ்லாத்தை குறித்து பார்த்தீங்கன்னா இல்லை எவ்வளோ இஸ்லாமியரோட நம்ம காலேஜ் படிச்சிருக்கோம் வச்சிருக்கோம், பட் இஸ்லாத்தை பற்றி பெருசாக எதுவும் நமக்கு தெரியாது, யாரும் நம்மகிட்ட சொல்லவில்லை, எதுவும் நமக்கு தெரியாது. ஓகேவா? அப்போ எப்படி எனக்கு இஸ்லாம் கிடைக்குதுன்னா, ஊரில் இருக்கிறது கிடைக்கல, நமக்கு தெரியாது, தவறாக தான் நம்ம நினச்சிட்டு இருந்தோம் வச்சுட்டு இருந்தோம். குவைத்துக்கு போயிருந்தேன் நான், ஃபைவ் இயர்ஸாக குவைத்தில் தான் வேலை பார்த்துருந்தேன். ஓகேவா? குவைத்தில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திருச்சியை சேர்ந்த முகமது இலியாஸ் அவருடைய மூலமாக தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சூழலை உருவாக்கி கொடுக்குறான். அவருடைய ஒரு சில செயல்கள் என்ன ஆச்சுன்னா என்னை வந்து ஈர்த்துச்சு. அவருடைய நேர்மை, ஒரு சில தன்மைகள், பழக்க வழக்கம் என்ன ஆச்சுன்னா ஈர்த்துச்சு. அவர் இஸ்லாத்தை குறித்து ஒரு சில விஷயங்கள் சொன்னாங்க. சொன்னதும் தாண்டி அவருடைய செயல்கள், அவர் குணங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்ராக்ஷன் ஆனா, அதாவது சீனியர் இன்ஜினியர் மாதிரி, அசிஸ்டன்ட் இன்ஜினியர் காரில் நாங்கள் போவோம். அவர் டைரி வச்சுருந்தார், அவர் காரு தான், நாங்கள் தான் எடுத்துகிட்டு போகிற சுச்சுவேஷன். நாங்கள் ரெண்டு பேர் தான் ட்ராவல் பண்ணிட்டுருக்கிறோம். அவர் ஜஸ்ட் டைரியில் என்ன இருக்குன்னு நோட் பண்ணி வச்சுருப்பாங்களா, எடுத்து பார்க்கலாம், டைரி எடுக்கிறேன். அப்போ இல்லை அவர் சொன்னக்கூடிய விஷயம் என்னென்னா, இல்லை இது அடுத்தவங்களுடைய பொருள், பிரச்சனை இது, நம்ம வந்து அவங்க பர்மிஷன் இல்லாமல் எடுக்கக்கூடாதுன்னு விஷயத்தை சொன்னாங்க. இந்த காலகட்டத்தில் இப்படிலாம் இருக்கிறாங்களா? அதாவது இஸ்லாத்தை மட்டும் தான் எப்படி இருக்கணும் கொள்ள, எவ்வளோ மக்கள் பார்த்தீங்கன்னா இஸ்லாம் அல்லாத எவ்வளோ மக்கள் பார்த்தீங்கன்னா நல்ல மக்கள் இருக்க தான் செய்கிறாங்க. இந்துலையும் கிறிஸ்தவ சகோதரம் பார்த்தீங்கன்னா நல்ல மக்கள் இருக்க தான் செய்கிறாங்க. ஓகேவா? இதை மேன்மைப்படுத்தி பெருமைப்படுத்தி பேச சொல்ல வரல. அப்போ அவருடைய ஒரு ஒரு சில எவ்வளோ நம்ம முஸ்லீம் மூலமாக ட்ராவல் பண்ணியிருக்கிறோம், காலேஜ்லேருந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ட்ராவல் பண்ணியிருக்கோம், எவ்வளோ தெரியும். பட் அவங்ககிட்ட அந்த மாதிரி தன்மை இல்லை, குறை குறைக்காண்டி சொல்ல வரல, இஸ்லாம் எப்படி ஈர்க்கப்படும் சொல்றதுக்காண்டி நான் இந்த விஷயம் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன். அப்போ இதான் நம்ம சிந்திச்சோம். முக்கியமாக நீங்கள் சிந்தி நிறைய விஷயம் நம்ம அல்லாவோட உதவி கொண்டு தேடணும். அப்போ தான் இந்த கர்நாடகாவில் நான் இஸ்லாத்தை ஏற்று கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆக போகுது. ஓகேவா? இந்த கர்நாடகாவில் ஹிஜாப் சம்பந்தமான பிரச்சனை வருது. எதுக்கு எதிர்க்கிறாங்க இஸ்லாத்தை? பொதுவாக எதுக்கு எல்லாமே எல்லாருக்குமே இஸ்லாத்தை எதிர்க்கப்படுது, எதுக்கு இஸ்லாம் எதிர்க்கப்படுது? அதான் நம்ம தேடின விஷயம். ஏன் எல்லாரும் இஸ்லாத்தை எதிர்க்கிறாங்க?
ஏன் எதுக்கு இஸ்லாத்தை எல்லாரும் எதுக்குறாங்க? ஆனால் ரியாலிட்டி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கல்ஃபில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பெருசாக இந்த ஒரு கெட்ட விஷயத்தை பார்க்க முடியல. பெருசாக அங்கே போயிட்டு கூட்டு போயிட்டு நிறையவே சொல்லுவாங்க, இங்கே கல்ஃபு கண்டி போயினா மதமாற்றம் பண்ணுவாங்க, அப்படி பண்ணிடுவாங்க இப்படி பண்ணிடுவாங்க சொல்லுவாங்க. அப்படி எதுவுமே இங்கே இல்லை, எல்லாருமே சகஜமாக தான் பழகுனாங்க. இப்போ அங்கே போயிட்டு தான் தேடும்போது எந்த ஒரு இதுவும் இல்லை. அப்போ எதுக்கு இஸ்லாத்தை வந்து எதிர்க்கிறாங்க அப்படின்னு நம்ம தேட ஆரம்பித்தோம். முக்கியமாக இந்த ஹிஜாப் பிரச்சனை, எதுக்கு பார்த்தீங்கன்னா பெண்கள் ஹிஜாப் போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவுக்குள்ள பெரிய விஷயமாக்குறாங்க. ஒவ்வொரு விதத்திலும் அவங்க எதை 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 வணங்குறாங்களோ அந்த மதத்தின் அடிப்படையில் எல்லாம் செய்யறதுக்கு எல்லாம் சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்குது. ஆனால் இஸ்லாமியர்களுக்கு மட்டும் ஏன் இந்த விஷயம் என்ன பண்ண ஆரம்பித்தோம், தேட ஆரம்பித்தோம். அப்படிதான் ஒரு விஷயம் ஒரு சில விஷயம் தேட ஆரம்பிக்கும் போது அவங்க நிறைய விஷயம் சொன்னாங்க. முகமது இலியாஸ் அவங்க நிறைய விஷயம் சொன்னாங்க. ஓகேவா? அவங்க சொல்லக்கூடிய விஷயம் சரி, நம்ம அப்பதான் அதுக்கு முன்னாடி இஸ்லாம் என்னன்னு தெரியாது. அப்போ தேட ஆரம்பிக்கும் போது தான் நமக்கு வந்து தெரியுது, அப்போ இஸ்லாம்ங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட ஒரு விஷயம், மக்கள் மத்தியில் அதிகமாக தவறாக பரப்பப்பட்டிருக்குது அது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம அப்போதான் நம்ம உணர்ந்தோம். அப்படியே நம்ம வாழ்க்கையை நம்ம பார்த்தோம், நிறைய நண்பர்கள் நம்ம பார்த்தோம், நல்ல பழக்க வழக்கங்கள் கிடைச்சிது. அப்போ வந்து நம்ம வந்து இதெல்லாம் வரைக்கும் நம்ம வந்து தவறான ஒரு கண்ணோட்டத்தை நம்ம பார்த்துட்டுமே, ஒரு விஷயம் நமக்கு தெரியாதுல்ல, அந்த சூழலில் போகும்போது நமக்கு தெரியும். இல்லைன்னா என்ன தெரியும்? பெரும்பாலான இஸ்லாத்தை பற்றி மக்களுக்கு தெரியலன்னா அந்த சூழல்ல அந்த சிந்தனை அவங்களுக்கு இல்லை. என்ன இல்லை? இஸ்லாத்தை குறித்து சிந்தனை இல்லை. பெரும்பாலான மக்கள் இதை எடுத்துக்கொண்டு சேர்க்கிறது இல்லை. பெரும்பாலான மக்கள் பார்த்தீங்கன்னா இஸ்லாத்துல மக்கள் எடுத்துக்கொண்டு சேர்க்கிறது இல்லை. ஏன்னா இஸ்லாத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இஸ்லாம் என்னன்னு தெரியல. எப்படி இஸ்லாத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு என்னன்னா இது வந்து குறைக்கன்னு சொல்லல, தெளிவாக என் பாயிண்ட் நோட் பண்ணணும். ஓகேவா? நம்ம எல்லாத்துக்கும் நாளை மறுமையில பாதுகாக்கப்படணும், எல்லா அல்லாடோ என்னது பொருத்தத்தை பெற்று சொர்க்கத்துக்கு போகணும். ஏன்னா முஸ்லீமா இருக்கக்கூடிய உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சாதான் நான் என்ன பண்ணுவேன், மற்ற மக்கள்கிட்ட என்ன பண்ணுவேன், இந்த மார்க்கத்தை எடுத்து சொல்லுவேன். எனக்கே தெரியலன்னா எனக்கே தெரியலன்னு நம்ம சொல்ல மாட்டோம். அப்படிதான் நிலைப்பாடுங்கிறது இருக்கு. அப்ப யாரும் சொல்லாதனால நமக்கு என்னன்னா பெரும்பாலான மக்களான இதனாலதான் இஸ்லாத்தை குறித்து என்னன்னா ஒரு தவறான புரிதல் மக்கள் மத்தியில நிலவப்படுது. நம்மகிட்ட அந்த குணங்கள் இல்லாதனாலையும் அந்த வாழ்க்கை இல்லாதனாலையும் அதே சமயம் இந்த பிற மக்களுக்கு நம்ம எத்தி வைக்கணும், அவங்களும் நம்ம பாதுகாக்கணும் அப்படிங்கிற விஷயம் என்ன பண்ணல தெரியாதனாலும் இதை குறித்து பேசுறதும் கிடையாது, இதை குறித்து இந்த சிந்தனையும் தூண்டுறதும் கிடையாது. ஓகேவா? அப்போ அவர் மூலமாக தான் எனக்கு சிந்தனை கிடைச்சிது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்து அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுக்கே புகழனைத்தும். அவர் மூலமா நமக்கு என்ன கிடைச்சது, இந்த சிந்தனை கிடைச்சிது. நம்ம தேட ஆரம்பிச்சோம். நிறைய இஸ்லாமிய சகோதரோட பயணிக்க ஆரம்பிச்சுன்னா நம்ம ஒரு சில விஷயங்களை நம்ம பார்க்க பார்க்க அவங்க குணங்கள், செயல்கள், பழக்க வழக்கங்கள்லாம் பார்க்க பார்க்க தான் இவ்வளவுக்குள்ள இருக்கிறாங்களா அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரிய ஆரம்பிச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பள்ளி வாசல்லாம் போகுவோம். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கல்ஃப் கண்ட்ரி தானே, நிறைய நாட்டு கண்ட்ரிக்காரங்களாம் இருப்பாங்க. இந்த பத்து பதினஞ்சு நாட்டு கண்ட்ரிக்காரங்களாம் இருப்பாங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா தொழுகைக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரே சஃப்ல தொழ போகிறாங்க. அங்கே ஆப்பிரிக்காரர் இருப்பான், பிலிப்பைன்ஸ், எல்லா நாட்டுக்காரங்க இருப்பாங்க. ஓகேவா? ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரே வரிசையில் நிற்கிறாங்க. இன்னும் எல்லாத்துக்கும் மேலே சொல்ல போயிடுச்சுன்னா, அதாவது ஒரு குப்பை, அதாவது குப்பை அள்ளுறவங்க அங்கே இருப்பாங்க இல்லையா, அவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த நாட்டுடைய அரபி கண்டிஷன் அவங்களும் ஒரே வரிசையில் இருக்கிறாங்க தொழுகையில. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை நம்ம தேட ஆரம்பிச்சோம் ஆரம்ப காலகட்டத்தில். இதெல்லாம் என்னந்துச்சு, நமக்கு ஈர்த்துச்சு. அப்போதான் நம்ம ஒரு விஷயம் இஸ்லாம் என்னங்கிறது அப்போதான் விளங்கிடுறோம். இஸ்லாமுங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட சமுதாயத்துக்கோ ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கோ கொடுக்கப்பட்ட விஷயம் இல்லை. ஒட்டுமொத்த மனித சமுதாயத்துக்கு உண்டானது விஷயத்தை நம்ம அப்போதான் நம்ம விளங்கணும். மதத்துக்கும் மார்க்கத்துக்கும் இது இஸ்லாம் வந்து மதம் கிடையாது. மதம் மனிதனால் உருவாக்கப்பட்டதான் மதம். மார்க்கம் படைச்ச இருவனால அந்த மனிதர் எப்படி வாழணும் எப்படி வாழக்கூடாது அந்த வழிகாட்டுதல் சொல்லி சொல்லுது. அதான் மார்க்கம், அந்த வழிகாட்டுதல் அதான் இஸ்லாம். எது? அதான் இஸ்லாம். மதத்துக்கு மார்க்கத்துக்கு உண்டான வித்தியாசம் இதுதான். அப்போ அந்த மார்க்கம் என்ன, அந்த வழிகாட்டுதல் என்ன, தூதர் என்ன, நம்ம நிறைய படிக்க நிறைய புக்ஸ்லாம் நம்ம படிக்க ஆரம்பிச்சோம். அப்போதான் நமக்கு நிறைய புக் படிக்கும்போது வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த இஸ்லாத்தை குறித்து ஒரு தேடுதல் வந்து வருது. ஃபைனலாக சொல்லி ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி நம்ம வந்து முடிச்சுக்கிறோம். இன்ஷால்லா அடுத்து அடுத்து பேச நிறைய விஷயங்கள் இருக்குது. அல்லாஹ் நாடினா இன்ஷால்லா அந்த சூழல் அல்லாஹ் கொடுத்தானா வாய்ப்பு கொடுத்தானா இன்ஷால்லா இஸ்லாத்தை குறித்து பேசுவோம் இன்ஷால்லா. ஃபைனலாக ஒரு விஷயம்னா, என்னை கவர்ந்து இஸ்லாம் தான் குறித்து விஷயத்தை பேச சொன்னாங்க. உண்மையிலே என்னன்னா, ஒரு சில மக்களுடைய அந்த வாழ்க்கையை நான் பார்த்ததுனால தான் எனக்கு இஸ்லாம் கவர்ந்துச்சு. எனக்கு கூட சக பயணிச்ச பார்த்தீங்கன்னா யாரு, என்னுடைய நண்பர் பார்த்தீங்கன்னா முகமது இலியாஸ், அவருடைய செயல்களை பார்த்து அவங்க குணங்களை பார்த்து தான் என்னாச்சு, இஸ்லாம் என்னை கவர்ந்துச்சு. இந்த உலகத்துல எத்தனையோ கோடி மக்கள் இருக்கிறாங்க. எவ்வளவு எத்தனையோ கோடி மக்கள் இருக்கிறாங்க. பல மதங்கள் இருக்குது. ஓகேவா? எல்லா மதத்திலையும் கேட்டால் எங்க இது நல்லதான் சொல்லணும்னு சொல்லுவாங்க, அவங்களோட நம்பிக்கைப்படி. ஓகேவா? இந்த குரான அல்லாஹ் சுப்ஹானஹு என்ன பண்ற சொல்றான்னா, இந்த இஸ்லாம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எப்படி வந்துச்சு அப்படின்னா, இந்த இஸ்லாம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எப்படி வந்துச்சுன்னா, இந்த குரான் இப்போ நம்மகிட்ட ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு நினைக்கிறேன் ஹிஜ்ரி. இந்த குரான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்க்கையா இருந்துச்சு, சஹாபாக்கள்கிட்டையும் நபி தோழர்கள்ட்டையும் வாழ்க்கையா இருந்துச்சு. எந்த கிதாபை கொண்டு என்ன பண்ணல, இந்த சத்திய சஹாபாக்களும் சரி என்ன பண்ணல, இந்த ஒட்டுமொத்த உலகத்துக்கு இஸ்லாத்தை கொண்டு போகல, கிதாபை கொண்டு போனாங்க. அப்புறம் துவக்கப்படவே இல்லை, இதெல்லாம் லேட்டாக தான் துவக்கப்படுது. இந்த குரான் அவங்க வாழ்க்கையா இருந்துச்சு. எதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விதிச்சிருந்தானோ, எதை கட்டளை ஆக்கியிருந்தானோ, அப்ப அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட மக்கள் எல்லாம் பின்பற்றினாங்க. இப்போ சவுதி அரேபியா எங்கேயோ இருக்குது, நம்ம இங்க இருக்கிறோம், தமிழ்நாட்டில் நம்ம இருக்கிறோம். பேர் எப்படி அரபியில் வந்துச்சு? என் பேர் நம்பினா இருந்து இஸ்லாத்துக்கு வந்து அப்துல் ரஹ்மான் அரபியில பேர் எப்படி வந்துச்சுன்னு? ஒட்டுமொத்த உலகத்துக்கு பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் அந்த சத்திய சகாபாக்கள் போனாங்களோ அங்க மக்களோடு மக்களா வாழ்ந்தாங்க. யாரும் இஸ்லாத்துக்கு போக வாங்கன்னு என்ன பண்ண, எந்த ஒரு கட்டாயப்படுத்தல, மதமாற்றம் செய்யல. எங்கெல்லாம் போனாங்களோ அங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, அந்த தூதருடைய வாழ்க்கையை பின்பற்றி வாழ்ந்தாங்க. அந்த வாழ்க்கை அந்த மக்கள் என்ன பண்ணுச்சு, கவர்ந்துச்சு. அப்ப இவங்க ஏற்றுக்கொண்ட மார்க்கம் உண்மைதான், இந்த இஸ்லாம் உண்மைதான். எதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாங்க? அவங்களுக்கு அரபி தவிர என்ன தெரியும் சகாபாக்களுக்கு?
எழுத்தறிவு இல்லாத சமூகம் அப்படிதான். அரபி பற்றி பெருசாக எதுவும் தெரியாது. எங்கெல்லாம் போனாங்களோ இந்த இஸ்லாம் வந்த ஹிஸ்டரியை எடுத்துக்க பார்த்தீங்கன்னா அவ்வளோக்குள்ள உண்மையான தியாகம் இருக்கு. அப்போ எங்கெல்லாம் போனாங்களோ இந்த குரானா வாழ்ந்தாங்க. அந்த வாழ்க்கை தான் மக்களை என்ன இருந்துச்சு, ஈர்த்துச்சு. அப்போ என்ன கவர்ந்ததுக்கு காரணம் ஒரு முஸ்லீம் சகோதரருடைய வாழ்க்கை, அவருடைய செயல், அவருடைய குணம். ஒரு வருத்தமான ஒரு விஷயம்னா இந்த இடத்த நான் வந்து ப பதிவு செஞ்சுக்கிறேன். எவ்வளோ மக்கள் இருக்கிறாங்க இந்த உலகத்துல, இன்னும் இஸ்லாம் என்னன்னு போய் சேரலன்னா நம்ம வாழ்க்கையை நம்ம சரிப்படுத்திக்கணும்னு சொல்றேன் நான். இஸ்லாம் என்ன கவர்ந்த இஸ்லாம் குரான் இல்லை, இந்த குரான் தான் இஸ்லாம், இந்த குரான் தான் முஸ்லீம். மற்ற மக்களுக்கு என்ன தெரியாது, இந்த குரான் தெரியாது. நான் தான் இஸ்லாம், நான் தான் இஸ்லாம். அந்த மக்களுக்கு நான் தான் பிரதிபலிக்கணும். என்னோட வாழ்க்கை தான் என்ன பண்ணுங்க, பிரதிபலிக்கணும். எவ்வளோ மக்களுக்கு பிரதிபலிக்காதனால தான் எல்லா மக்களும் சொல்ல, இஸ்லாத்துல இருக்கக்கூடிய மக்கள் எவ்வளோ மக்கள் பார்த்தீங்கன்னா தூதரை பின்பற்றி எவ்வளோ நல்ல விஷயம் செஞ்சிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அவங்களை அருள் அருள் செய்யட்டும், அதை பற்றி நம்ம குறை சொல்ல. பெரும்பாலான மக்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய முஸ்லீமாக இருக்கக்கூடிய மக்களுடைய இந்த செயல்பாடுகள் காரணமாக தான் என்ன செய்யும், இஸ்லாம் தவறாக காண்பிக்கப்படும். யாரால் என்ன செய்யவில்லை, கவரப்படலை, யாராலையும் கவரப்படலை. அப்போ இந்த மனித இது இது இஸ்லாம் கிடைக்காதனால என்ன ஆகும்னா அவன் நரகத்துக்கு போவாங்க. அது ஒரு தாண்டி ஒரு விஷயம் என்னன்னா, அல்லாஹ் பா அல்லாஹ் அறிஞ்சவனா இருக்குன்னா பாதுகாக்கணும். யாரும் நம்ம இது சொல்லக்கூடாது இல்லை. எவ்வளோ மக்கள் பார்த்தீங்கன்னா இஸ்லாத்து பக்கம் வந்திருக்கிறாங்க. இந்த மக்களுக்கு இந்த வழிகாட்டுதல் இல்லைன்னா, படைச்ச இறைவனும் வழிகாட்டுதல் இந்த மனிதர்கள் வாழணும்னா அந்த உலகம் நிம்மதியா இருக்க முடியாது. நம்மளை சுத்தி எவ்வளோ பாவங்களும் தீமைகளும் அநியாயம் நடந்துட்டு இருக்குன்னா ஏன் இந்த மனிதர்கள் தன்னை படைச்ச இறைவன் யாருன்னு உணரல, இந்த படைப்பின் நோக்கத்தை உணரல. அதனாலதான் பல ஜாதியா, பல மதங்களா, இனங்களா மனுஷன் பிரிஞ்சு இருக்கிறான். அப்போ எவ்வளோ மக்களுக்கு இஸ்லாம் இன்னும் கவரப்படலை, தவறான முறையில் தான் மக்கள் போய் சேர்ந்துருக்குன்னா காரணம் அல்லாவை ஏற்றுக்கொண்ட மக்கள், தூதரை ஏற்றுக்கொண்ட மக்கள்கிட்ட அந்த வாழ்க்கையை சரியாக அமைக்கும் போது தான் இந்த இஸ்லாம் முழு உலகத்துக்கு போய் சேரும், முழு உலகத்துக்கு போய் சேரும். இந்த கிதாபை கொடுக்கலாம், நம்ம தப்பு, அல்ஹம்துலில்லாஹ். எவ்வளோ மக்கள் தேடி சிந்திச்சு வந்திருக்கிறாங்க, அல்ஹம்துலில்லாஹ். நம்மளும் இந்த குர்ஆன் படிச்சு வந்திருக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் அதையும் எல்லாத்தையும் தாண்டி நம்ம வாழ்க்கையின் மூலமாக தான், இந்த குணத்தின் மூலமாக தான் எல்லா மக்களும் இஸ்லாம் கவரப்படுமே தவிர, ஏன்னா நான் உண்மைப்படுத்தணும். அதான் ஈமான் கொண்டீங்கன்னா உண்மைப்படுத்தணும் அல்லாஹ் குர்ஆன் சொல்றான். நான் என்ன பண்ணும், எவ்வளோ மக்கள்கிட்ட எவ்வளோ வேதங்கள் இருக்கு வைக்கிறாங்க, என்கிட்ட ஒரு வேதம் இருக்குன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்றல, கடந்து போகக்கூடாது. நான் மறுமையை நம்புறோம், இறப்புக்கு அப்புறம் வாழ்க்கை இருக்குன்னு நம்புறோம்னா என்ன நம்ம என்ன பண்ணணும், நம்மகிட்டே இந்த வாழ்க்கையிலன்னா அவங்களுக்கு மறுமை எதுன்னு தெரியாது, எதுக்காக நீ படைக்கப்பட்டுன்னு தெரியாது, என்ன நோக்குன்னு தெரியாது. அவங்க கிட்ட எப்படி நம்ம வாழ்க்கை எதிர்பார்க்க முடியும்? அந்த கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இருக்கணுமா இல்லையா? நம்ம எதுக்கு அல்லாஹ் தடுத்த விஷயத்தை விட்டு விலகி இருக்கிறோம், தூதர் தடுத்த விஷயம் விட்டு விலகி இருக்கிற நோக்கம் என்னன்னா, நம்ம மறுமை நம்புறோம், இறப்புக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்கு, நம்ம படைச்ச சந்திக்க வேண்டியிருக்கு, நம்மளுடைய எல்லா கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய நம்மனால தான் நம்ம அவன் தடுத்த விஷயத்தை விலகி இருக்கிறோம். அப்போ நம்ம எப்பவும் அல்லாஹ்வும் தூதரையும் நம்ம பின்பற்றி வாழ்வோமோ கண்டிப்பா இந்த ஒட்டுமொத்த உலகத்துக்கும் இஸ்லாம் கவரப்படும். எல்லாம் இந்த எப்போ இந்த இஸ்லாம் இந்த உலகத்துக்கு போய் சேருதோ இன்ஷா அல்லாஹ் இந்த உலகம் அப்போதான் என்ன ஆகும், நீதியும் நேர்மையும் சாந்தியும் சமாதானமும் இதாகும். அதனால ஒரு எல்லாருமே என்ன பார்த்தீங்கன்னா நம்ம அல்லாவை ஏற்றுக்கொண்ட மக்கள் பார்த்தீங்கன்னா நம்ம தான் பிற மக்களுக்கு இஸ்லாம், நம்ம தான் குரான். யார் குரான்? குரான் உள்ள கட்டளை யாருங்க பின்பற்றணும்?
நம்ம தானே பின்பற்றணும். நம்ம தான் அந்த மக்களுக்கு குர்ஆன் அந்த பார்த்தா நம்ம ஒரு சகாபி கேட்குறாங்க இல்லையா, ஆயிஷா ரதியுல்லாஹ் கிட்ட கேட்குறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நற்குணங்கள் எப்படி இருந்துச்சுன்னு கேட்கும்போது குர்ஆனா தான் இருந்துச்சு அப்படின்னு வந்து சொன்னாங்க. இந்த தோழர் வந்து சொன்னாங்க. ஓகேவா, குர்ஆனா தான் இஸ்லாத்தியத்துக்குள்ள மக்களுடைய வாழ்க்கை இருந்துச்சு. அது வாழ்க்கை நம்ம பின்பற்றி நடக்கும்போது கண்டிப்பாக அந்த இஸ்லாம் என்னங்கிற விஷயம் எல்லா மக்களுக்கும் கவரக்கூடிய விஷயமாக இருக்கும். அந்த இஸ்லாத்தை எவ்வளோ மக்கள் தவறான முறையில் புரிஞ்சு வச்சிருக்கிறோம், மிகவும் அதிகமான தவறான முறையில் பரப்ப கொண்டு இருக்கு பரப்பு பரப்பப்பட்டு இருக்குது. இஸ்லாம் நம்ம நினைக்கிற மாதிரி கிடையாது. கண்டிப்பாக அதுக்குள்ளே எவ்வளோ அந்த புரிதலும் தேடுதலும் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அந்த தேடும் போது தேடக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் வந்து இந்த விஷயத்தை உணர்வு வைக்கிறான். அந்த வாய்ப்பு கொடுத்த அல்லாஹ்வுக்கே புகழணித்தும் இன்ஷா அல்லாஹ் இந்த குர்ஆனை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் படைச்ச இறைவன் என்ன சொல்கிறாங்க ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிந்திங்க. அது தேடுதல் உள்ள மக்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அல்லாஹ் இங்கே இருந்தால் ஹிதாயத்தை கொடுத்துருவான். அந்த தேடுதலுடைய மக்களாக மற்ற மக்களுக்கும் தூண்டக்கூடிய மக்களாக நம்முடைய வாழ்க்கை மாறிங்கன்னு விஷயத்தை வந்து நான் பதிவு செஞ்சு முடிச்சுக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.